அப்போது எல்லாத்துக்குமே உடனடி தீர்வு வேணும்னு நினைக்கிறோம். அந்த தீர்வை நோக்கி பயணிக்கிறோம். ஆனால் தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்போது இந்த வாஸ்து அப்படிங்கிறது 100% உண்மையா அப்படின்னா, பெரும்பாலும் ஆண்களுக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கும் நிறைய பேர்த்துக்கு அந்த திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பகுதி அடைப்பட்ட வீடுகளில் பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிற வீடாக இருந்தால் பொருளாதாரத்தில் சூப்பராக இருப்பாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு வர்றப்போ
உண்மையாலுமே உச்சவாசல் வந்து அந்த அளவுக்கு லாபம் தருமா? இல்ல மத்திய வாசலும் வைக்கலாமா சார்? பூர்வீக வீட்ல 3 தலைமுறைக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
கணவன் நல்லா வருமானம் வரணும், மகனுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத முயற்சி செய்கிறது வந்து பெண்மணிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களோட முயற்சிகள் வெற்றி அடையுதா அப்படின்னா,
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஸ்ரீ சத்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பாக இருக்கேன்.
சார், இது வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த வாஸ்து விஷயமா இருக்கட்டும், இல்ல திருமண விஷயங்களா இருக்கட்டும், நீங்க சொன்ன டேட்டுக்கு அது நடந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையாலுமே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு சார்.
ம் ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் பலருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு, என் வீடு தான் பிரச்சனையோ, நான் கட்டின இடம் தான் சரியில்லையோ, இல்ல ஆல்ட்ரேஷன் பண்ண டைம் சரியில்லையோ அப்படிங்கிற மாதிரி தான்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கூட வீடு கட்டினாங்க.
ம்
அந்த வீடு வந்து ஒரு 5 வருஷமா கட்டினாங்க சார்.
ம் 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 ம்
காசு வரும், செங்கல் வாங்கி கட்டுவாங்க, திரும்ப காசு வரும், சிமெண்ட் வாங்கி கட்டுவாங்க. இவ்வளவு லாங் கேப் எடுத்து ஒரு வீடு கட்டுறது சரியா தப்பா சார்?
ஒரு நல்ல கேள்விதான்.
ம்.
இப்போது வாஸ்து அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கு புரிதல் இருக்கிறது இல்லை. எல்லாருமே ஒரு அவசரமான ஒரு வாழ்க்கையை சூழலை நோக்கி தான் நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போது எல்லாத்துக்குமே உடனடி தீர்வு வேணும்னு நினைக்கிறோம். அந்த தீர்வை நோக்கி பயணிக்கிறோம். ஆனால் தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்போது இந்த வாஸ்து அப்படிங்கிறது 100% உண்மையா அப்படின்னா, இது 100% உண்மை.
ம்.
நான் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகளையும் பதிவிடுறது இது 100% உண்மை, 100% உண்மை அப்படிங்கிறத பதிவிட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ பொதுவாகவே இந்த திருமண தடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஆண்களுக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கும் நிறைய பேர்த்துக்கு அந்த திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர்களோட வாழ்ந்த வீடு தான். அதை பர்டிகுலராக சொல்லணும்னா பூர்வீக வீடு.
இப்போ இந்த பூர்வீக வீடு அப்படிங்கிறதே நிறைய பேர் மறந்துட்டோம். ஏன்னா எல்லாமே கிராமத்தை தாண்டி ஒரு சிட்டியோ இல்லை அதர் கண்ட்ரிக்கோ நம்ம பயணப்பட ஆரம்பித்ததுனால அந்த பூர்வீகத்தை எல்லாருமே நம்ம மறந்துட்டோம். ஸோ பூர்வீகம்தான் ஒருத்தருடைய வெற்றி தோல்விகள், திருமண வாழ்க்கைகள், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள், உறவுகள், இப்படி அனைத்துமே தீர்மானிக்கிறது அந்த பூர்வீக வீடு தான்.
ம்.
அப்போது ஒரு ஆணுக்கு திருமண தடை ஏற்படுது, ஆண் நீண்ட காலமாக 40 வயசு 45 வயது கடந்தும் கூட திருமணம் ஆகலை அப்படின்னா அந்த வீட்டினுடைய வடமேற்கு திசையில் வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டாய்லெட் பாத்ரூம், இந்த செப்டி டேங்க் அமைப்புகள், அல்லது வடமேற்கு திசையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மரங்கள், இல்லை வடமேற்கு திசையில் ஒரு என்ட்ரன்ஸோ, இது போல் அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல ஆணுக்கு திருமண தடையை கொடுக்கும்.
ம்.
இப்போ நிறையா கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் உள்ள வீடு கட்டியிருப்பாங்க, சுற்றிலும் தென்னை மரம் வச்சுருப்பாங்க. அப்போது இந்த மரங்கள் பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து 200 அடி தள்ளி இருந்தால் எந்த பாதிப்புமே கிடையாது. வீட்டு காம்பவுண்ட் சுவரை ஒட்டி இருந்தாலோ அல்லது வீட்டு சுவர்லேருந்து ஒரு 20 அடி 30 அடி அந்த வெளிச்சத்தை மறைக்கக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும். அதனால் ஆணுக்கு திருமண தடை அப்படின்னா வாயுமுலை தவறுகள் இருந்தால் சரி பண்ணுனா அதிகபட்சம் 6 மாதத்துலேருந்து 8 மாதத்துக்குள்ளே திருமணம் நடக்கும்.
ம்.
கடந்த மாதம் கூட கிட்டத்தட்ட ஒரு 6 நபர்களுக்கு இதே போல் நம்ம வாஸ்துப்படி மாற்றி அமைச்சு திருமணம் நடந்துச்சு. இதை நம்ம வந்து உறுதியாக நிச்சயமாக எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம வந்து ஒரு ஹானஸ்ட்டாக சொல்லிக்கிறது என்னென்னா, நான் மாற்றி அமைக்கிற வீடுகள் எல்லாத்துலேயுமே 100% திருமணம் எந்த தங்கு தடையும் இல்லாத நடந்திருக்கு. அதே போல் தான் பெண்களுக்கு அப்படின்னாலே பொதுவாக பெண் அப்படின்னாலே நமக்கு ஆண் அப்படிங்கிற ஒரு துணை வேணும். ஆண் அப்படிங்கிறவர் வாஸ்துல ஜோதிடத்தில் வந்து சூரியன். அப்போது கிழக்கு பகுதி தான் நம்ம சூரியன் வரக்கூடிய பகுதி. ஒரு பெண் வீட்டில் பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிற வீட்டில் கிழக்கு பகுதி முழுவதும் அடைபட்டிருந்தால் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக சூப்பராக இருப்பாங்க. கிழக்கு பகுதி அடைப்பட்ட வீடுகளில் பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிற வீடாக இருந்தால் பொருளாதாரத்தில் சூப்பராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு வர்றப்போ கண்டிப்பாக அது சரியாக இருக்கிறதில்ல. அல்லது திருமணம் ஆகாத பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக திருமணங்கள் நடக்கிறதில்ல. இது பர்டிகுலராக கிழக்கு அப்படிங்கிற இடத்துல 2 பகுதியை எடுக்கலாம். வடகிழக்கு பகுதியாக இல்லை தென்கிழக்கு பகுதியாக அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிற இடத்த தான் பெண்களுக்கு திருமண வாழ்க்கை பார்க்கணும். அப்போது பெண்ணுக்காகட்டும் ஆணுக்காகட்டும் இருவருக்குமே நீங்கள் வந்து ஒரு 100 ஜோதிடர்கிட்ட பாருங்கள், ஒரு 100 பரிகாரங்கள் பண்ணுங்கள்.
ம்.
என்ன பண்ணாலும் வீடு வாஸ்துப்படி இல்லை, பூர்வீகம் வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா என்ன முயற்சினாலும் திருமணம் நடக்காது.
சார், இப்போ வீடு கட்டுறாங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே சூஸ் பண்றது இந்த உச்சவாசல் அப்படிங்கிறது தான்.
ம்
ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி இந்த பூர்வீக வீடுகளா இருக்கட்டும், இல்ல கோவில்கள்லயா இருக்கட்டும், மத்திய வாசல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருந்தது.
ம் ம் ம்
இப்போ கேட்டா வந்து இல்ல அதெல்லாம் வச்சா வந்து பண வரவு வராது, லாபம் வராது, உச்சவாசல் தான் இப்ப எல்லாருமே வைக்கிறாங்க, நாங்களும் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம் ம்
உண்மையாலுமே உச்சவாசல் வந்து அந்த அளவுக்கு லாபம் தருமா, இல்ல மத்திய வாசலும் வைக்கலாமா சார்?
இல்லை, இது என்னென்னா இப்போது கடந்த காலங்களில் ஒரு 2010க்கு மேலே அந்த உச்சவாசல் உச்சவாசல் நீச்சவாசல்ங்கிறதே 2010க்கு மேலே தான் எடுத்திருக்காங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி கிடையாது. அதுக்கு முன்னாடி 2010 பழமையான வாஸ்து நூல்கள் ஆகட்டும், பழமையான வாஸ்து சாஸ்திர முறைகள் எல்லாமே மத்திய வாசல் அப்படிங்கிறது தான் எல்லாருமே வச்சது.
ம்.
இதை நான் ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடும் நம்மளோட மனித உடம்பும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. வீட்டை எப்படி வாஸ்து பார்க்கணுமா, நம்ம மனித உடம்போடு பொருத்தி தான் பார்க்கணும். நம்ம மனித உடம்புக்கு நம்மளுடைய இன்புட், நமக்கு தேவையான உணவை எப்படி சாப்பிட்றோன்னா வாய் வழியாக. வாய் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குது? மத்திய பகுதி. ஈசானியம் அப்படிங்கிறது வடக்கு கிழக்கும் சேர்ந்தது. அப்போது ஈசானியத்தில் இரண்டு வடக்கு பகுதி கிழக்கு பகுதியில் வந்து இரண்டு ஜன்னல்கள் வேணும்னு சொல்கிறோம். அது இரண்டு கண்கள். அந்த ஜன்னல்களில் இரட்டை கதவுகள் பொருத்தி இருக்கணும் அப்படிங்கிறோம். அது இரண்டு காதுகள். இவ்வளோ தான் சிம்பிளாக வாஸ்து. அப்போது இந்த உங்களுடைய பேச்சு, சொல்லு, உறவுகள், நட்புகள், அதே போல் உங்களுடைய வெற்றி, வருமானம், இவை எல்லாமே தீர்மானிக்கக்கூடியது மத்திய வாசல். உச்ச வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே இருக்காது. இன்றைக்கி உச்ச வாசல் வச்ச வீடுகளில் போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உறவுகள் வரமாட்டாங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு மட்டும் வருவாங்க. சொந்தக்காரங்களும் யாரும் பெருசாக வர்றதில்லை. எல்லாருமே பணத்தை நோக்கி பணம் சார்ந்த விஷயத்துக்காக உறவுகளோட சண்டை போட்டுக்கிட்டு ஒரு சுயமாக தன்னிச்சையாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி மக்கள் தள்ளப்பட்டாங்க. ஆனால் பழமையான முறைகள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு நல்லது விசேஷங்கள் எது நடந்தாலும் மாமனை கூப்பிடு, மச்சானை கூப்பிடு, பெரியப்பா சித்தப்பா கூப்பிடு, அண்ணன் தம்பிகளை கூப்பிடுவாங்க. 1000 சண்டைகள் இருந்தாலும் ஒரு விசேஷம்னு ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பாக உறவுகள் இல்லாத பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி யார் அப்படி இருக்கா? பெரும்பாலான வீடுகளில் சொந்தங்களே வர்றதில்லை. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் இன்றைக்கி ஒரு கல்யாணம் ஆகட்டும், அல்லது வந்து ஒரு ஒரு காது குத்த ஒரு ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி ஆகட்டும், இல்லை சடங்குகளாகட்டும், பர்த்டேயும் கூட இன்றைக்கி அப்படி தான் கொண்டாடுறோம்.
ம்.
ஆனால் பழங்காலத்தில் அப்படி கிடையாது. எதுனாலும் உறவை விட மாட்டோம். அப்போது இந்த உறவுகள் அப்படின்னாலே பொதுவாக வடக்கு பகுதி, வடக்கு வாசலிருந்து வடக்கு மத்திய வாசல் கொடுத்தீங்கன்னா உறவுகள், மாமன் மைத்துனன் உறவுகள் வந்து சூப்பராக இருக்கும். பெண் வழி உறவுகள் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அந்த பெண் வழி உறவுகள் வந்து மச்சானுக்காகவே உயிரை கொடுக்குற அளவுக்கு எல்லாமே முன்னாடி நின்று செய்வாங்க. ஆனால் இந்த உச்ச வாசல் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்தோம்னா மாமன் மச்சான் உறவுகள் வந்து தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்ப்பாங்க. அக்கா வீட்டுக்காரர் ஒன்றா கூட வரமாட்டாங்க. பணம் தான் அந்த உச்சத்தை தீர்மானிக்கும்.
ம்.
அதனால் உச்ச வாசல் அப்படிங்கிறது பணத்துக்கு மட்டும் வச்சுக்கலாமே ஒழிய உறவுக்கு ஆகாது. அதனால் நீங்கள் எதுக்கு எந்த வீட்டுக்கு உச்சவாசல் கொடுக்கலாம், எந்த வீட்டுக்கு மத்திய வாசல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து கொடுக்கணும். உச்சவாசல் தப்பா அப்படின்னா கிடையாது. உச்சவாசலும் கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கணும். இப்போது ஒரு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை வாழ்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் உச்சவாசல் கொடுக்கலாம். இப்போ சொந்த ஊரில் பூர்வீகத்தில் உள்ளூரில் வீடு கட்டினாங்கன்னா மத்திய வாசல் கொடுக்கணும்.
ஏன்னா உள்ளூரில் வந்து உச்சவாசல் கொடுத்தீங்கன்னா உறவுகள் போச்சுன்னா உறவுகள் எல்லாமே பகையாயிரும். அப்போ நம்ம மட்டும் தனிமரமாக நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரும். ஸோ அதனால அந்த இடத்துல மத்திய வாசல். வெளியூர் வெளிநாடு போனோம்னா நம்ம தான் ஃப்ரெண்ட்ஷிப் தான். அதனால் அவர்களுக்கு உச்சவாசல் சூப்பராக இருக்கும். அதனால் உச்சவாசல், மத்திய வாசல் இதெல்லாம் பிரித்து பார்க்க தெரியணும். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற வாஸ்து நிபுணர்களுக்கெல்லாம் இது பெரிதாக புரிதல் இல்லாத இருக்காங்க. பட் இன்னும் ஆழமாக இந்த வாஸ்தை பற்றி ஆராய்ஞ்சு அதற்கான முயற்சி செஞ்சாங்கன்னா நிச்சயமாக என்னென்ன வாசல்கள் எந்த விதமான பலனை கொடுக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
Okay sir. இப்போ இந்த பூர்வீக வீடுன்னு இருக்கும்போது நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், 3 தலைமுறைகளுக்கு மேல மறுபடியும் அந்த பூர்வீக வீட்ல இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு 2 வருஷமாவது நீங்க அந்த வீட்ல இருந்து வெளியே இருக்கணும், வாடகைக்கு இருந்துட்டு மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
பூர்வீக வீட்ல 3 தலைமுறைக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
ம். ம். இல்லை, இது இப்போ இன்றைய காலகட்டத்தில் அது ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு.
ம்.
பூர்வீக வீடு வேணாம், பூர்வீக வீடு அப்படி கிடையாது. பூர்வீகம் எந்த மாதிரி கட்டமைப்பில் இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
பொதுவாக எல்லாருமே இந்த வீடு மட்டும் வாஸ்துப்படி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து அடி நிலம், நிலம் வாஸ்துப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் கட்டப்படக்கூடிய கட்டடங்கள் வாஸ்துப்படி இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ எல்லாருமே போனோடனே பில்டிங்கை பார்க்குறோம். பில்டிங்கை பார்த்தா வாஸ்துப்படி என்ன மாற்றினாலும் ஒன்றுமே நடக்காது.
ம்.
இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் நாங்கள் வாஸ்து பயணிக்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வாஸ்துப்படி, பெரும்பாலும் இன்ஜினியர்ஸ் இன்றைக்கி ஓரளவுக்கு வாஸ்து தெரிஞ்சு தான் இருக்காங்க. எல்லாம் வாஸ்துப்படி தான் கட்டுறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒன்று பசங்களாக இருந்தாங்கன்னா வேலை கிடைக்கிறதில்ல, இல்லை திருமண வயதை தாண்டி திருமணம் நடக்கிறதில்ல, நிரந்தரமான வருமானத்தை கொடுக்கறதில்ல, இல்லை திருமணம் நடந்திருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து பிரிவு கொடுத்துருது, இது இல்லைன்னா குழந்தைகள் இல்லாமல் இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி காரணங்களுக்கு எல்லாமே அந்த வீடுகள் தான் தீர்மானிக்கும். அப்போது ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் வாஸ்து எடுக்கவே முடியாது. பூர்வீகம் ஃபஸ்ட்டு பார்க்கணும், இரண்டாவதாக நம்ம வீடு கட்ட போகிற நிலத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம கட்ட போகிற வீட்டுடைய வடிவமைப்பு, கட்டட அமைப்புகள் எப்படி கொடுக்கணும்னு பார்க்கணும். அதை வச்சு தான் நீங்கள் 100% வாஸ்து பலன் எடுக்க முடியும். அப்போது நீங்கள் எங்கே இருந்து தொடங்கணும், எங்கே முடித்தா என்ன பலன் கிடைக்குன்னு தெரிஞ்சு பண்ணால் இந்த வாஸ்து வந்து ஒரு அற்புதமாக வேலை செய்யும்.
சார், இப்போ வீடு ஆல்ட்ரேஷன் பண்றோம் அப்படின்னா, இப்போ முன்னாடி வந்து கிச்சன் ஒரு இடத்துல இருக்கு, இதை வேற இடத்துக்கு மாத்தி கொடுங்கன்ற மாதிரி வீட்டுல இருக்கவங்க கேக்குறாங்க.
ம். ம். ம்.
ஆனா அந்த இன்ஜினியரோ மேஸ்திரியோ அவங்களே வந்து சொல்லிடுறாங்க, இல்ல இந்த இடத்துல நாங்க கட்ட மாட்டோம், இப்ப டாய்லெட்டாவே இருந்தாலும் இந்த கார்னர்ல நாங்க கட்டி கொடுக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்லி அவங்க ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கட்டுறாங்க.
ம். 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 ம்.
அது வந்து சரியா இருக்குமா, இல்ல நம்ம என்ன இடத்த சொல்றோமோ அதுல கட்டினா கரெக்டா இருக்குமா சார்?
ம். ரொம்ப சூப்பரான கேள்வி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 90% வீட்டில் இதான் நடக்குது.
ம்.
இப்போ ஒரு வாஸ்து நிபுணர் போய் ஒரு இடத்த மாற்றி வைக்க சொல்லுவார். அங்கே வர்ற ஒரு மேஸ்திரியோ கொத்தனாரோ என்ன சொல்லுவாருன்னா, நான் இது மாதிரி நூற்றுக்கணக்கான வீடு கட்டிட்டேன், எல்லா பக்கம் இங்கே தான் வச்சுருக்கிறேன், சூப்பராக இருக்கும்பாங்க.
ம்.
அப்போது அவர்களுக்கு அதை கட்டக்கூடிய மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு ஆண்டவனுடைய அனுக்கிரகம் வேணும். ஒரு வீடு வந்து உயிரோட்டம் உள்ள வீடாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு வந்து முழுமையான பலனை கிடைக்கும். இந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது பொதுவாக தெரியணும். இப்போ ஒரு சில வீடுகள் வந்து மாற்றி அமைக்கவே முடியாது. இவங்க என்ன தான் முயற்சி செஞ்சாலும் ஆகாது. அந்த வீட்டில் இந்த வீட்டை மாற்றி அமைக்கணும், கணவன் நல்லா வருமானம் வரணும், மகனுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும், குழந்தைகள் பேர குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத முயற்சி செய்கிறது வந்து பெண்மணிகள் தான் அதிகமாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்களோட முயற்சிகள் வெற்றி அடையுதா அப்படின்னா 99% வீடுகளில் வெற்றி அடைய மாட்டேங்குது. என்னென்னா அந்த வீட்டுக்காரரு ஒன்றும் வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லாத இருப்பார், இல்லை மகன் வந்து வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லாத இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், 100% நீங்கள் நினச்சது நடக்கும். என்னென்னா மாற்றவே முடியாத வாஸ்து தவறுள்ள வீடுகள் அப்படி இருந்துச்சுன்னா தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தேங்காய் எண்ணெயில் தாமரை தண்டு போட்டு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. 11 வாரங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். நிச்சயமாக வாஸ்து தவறான வீடுகள் மாற்றியமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி நான் இதுவும் செஞ்சு பார்த்துட்டேன், இதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரே தீர்வு திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் தான். அதற்கு 7 வாரங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் உங்களுக்கு கிடைத்த நேரத்தில் போங்க. இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் வந்து சுக்கிர உரை, புதன் உரை, செவ்வாய் உரைன்னு ஒவ்வொன்றும் கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க.
ம்.
பட் வாஸ்துல நான் அப்படி சொல்கிறதில்ல. எப்போ உங்களுக்கு நேரம் கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த நேரத்தில் போங்க, 100% மாற்றம் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இதை வந்து நான் இன்றைக்கி நிறைய ஒரு நூற்றுக்கணக்கான வீடுகளுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது 100% நடந்திருக்கு.
சார், இப்போ சமீபத்துல வீடு கட்டுறவங்கன்றப்போ காமனா சொல்லக்கூடிய விஷயம், இந்த காலத்துல வாஸ்துவெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் தேவையில்லை, நமக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அதை தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்
கேட்டா வந்து நாங்க நல்லா தான் இருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது.
ம்
நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்காங்க, நானும் அப்படியே கட்டிக்கிறேன், அவங்களுக்கு வந்து மேற்கு வாசல் சரியா இருக்கு, அப்ப எனக்கும் வந்து மேற்கு வாசல் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் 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 ம்
இந்த திசை பார்த்து வாசல் அப்படின்னு சொன்னோம்னா எந்த பக்கம் இருக்கக்கூடிய வாசல் நல்லா இருக்கும் சார்?
ம் ம்
அது ஏதாவது ராசி கூட கனெக்ட் ஆயிருக்கா?
ம்
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வாசல் நல்லா இருக்கும்னு?
ம் சூப்பர். இப்போது இன்றைக்கி எல்லாருமே இந்த ஜோதிடத்துறையிலிருந்து வாஸ்துக்கு வர்றாங்க.
ம்.
இவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஜோதிட கட்டங்களை வச்சு இவங்க ஒவ்வொரு திசையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலன் எடுக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ 5 வாசல் வைக்க முடியுமா?
முடியாது சார்.
முடியாது. அப்போ யாரு கொடுப்பீங்க? அப்போ தலைவனுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு வாசல் கொடுக்குறீங்க.
ம். ம்.
ஒரு மேசராசிக்காரராக இருந்து அவருக்கு ஒரு வாசல் கொடுத்தீங்கன்னா மிச்சம் வந்து 4 பேரும் 4 ராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ 4 பேரும் அந்த வீட்டில் நல்லா இருக்க முடியாதுல்ல. அப்போ இது இந்த அடிப்படை புரிதலே தவறு.
ம்.
நீங்கள் எப்போவுமே ராசி கட்டங்களை வச்சு தனிப்பட்ட முறையில் தலைவாசல் அமைக்கக்கூடாது.
சார், ஆனா நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார், இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வாசல் தான் கரெக்டு, நீங்க வந்து தப்பான திசையில வாசல் வச்சிருக்கீங்க, அதனாலதான் வீட்டுல இருக்க அந்த மூத்த தலைவருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறாங்க சார்.
ம் ம் அதெல்லாம் முற்றிலும் தவறுங்க. முற்றிலும் தவறான ஒரு ஒரு இன்றைக்கி வந்து தவறான ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து இந்த வாஸ்துல எடுத்துகிட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது 100% கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி வீடுகளை காமிங்க, நான் 100% நான் அதை மாற்றி காமிக்கிறேன்.
ம்.
100% பலன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் ஏற்றுக்கிறேன். 100% பலன் எடுக்க முடியும்.
ம்.
தனிப்பட்ட முறையில் எப்போவுமே வாஸ்துல வாசல் எடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா ஒரு வீடுங்கிறது காலகாலமாக இருக்கக்கூடியது. நீங்கள் இந்த கானாடு காத்தான், சிவகங்கை மாவட்டம், அதேமாதிரி திருநெல்வேலி மாவட்டங்களாக போனீங்கன்னா 200-300 ஆண்டுகளை தாண்டி கூட இன்றைக்கும் கம்பீரமாக வீடுகள் இருக்குது.
ம்.
அப்போ அங்கெல்லாம் வந்து ஏன் அந்த 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு ஒருக்கா ஏன் வீடை மாற்றிக்கிட்டு போகலை? அங்கெல்லாம் வாழவே இல்லையா? அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து புரிதலே இல்லை.
ம்.
ஒன்று, ஜோதிடத்தை முழுமையாக நம்புங்க வீட்டுக்கு, இல்லை வாஸ்துப்படி வீட்டை கட்டுங்க. ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் ரெண்டையும் போட்டு குழப்பி வீட்டை வந்து வாஸ்துப்படி மாத்துறேன்னு சொல்லி மாற்றி இவங்களா சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறாங்க.
ம்.
அது முற்றிலும் தவறு. ஏன்னா இப்போது ஜோதிடத்தில் வந்து கட்டங்கள் இருக்குது இல்லைங்களா?
ம்.
இப்போ கட்டங்கள் வந்து 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், 10ஆம் இடத்துல சனி இருக்கார் தொழிலுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை நீங்கள் 7ஆம் இடத்துக்கு மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. இப்போது லக்கணத்தில் கேது இருக்கார், 7ஆம் இடத்துல ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ லக்கணத்தில் இருக்கிற நீங்கள் கேதுவை மாற்றி வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? மாற்றவே முடியாது. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து வீட்டில் மட்டும் எப்படி நீங்கள் வந்து இந்த கட்டங்களை நான் பொருத்தி பார்க்குறேன், நவ கிரகங்களை பொருத்தி பார்க்குறேன்னு எப்படி பண்ண முடியும்?
ம்.
அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. அப்போது 12 ராசிகள் இருக்கான்னா இருக்குது, அதை நான் வந்து இல்லைன்னு சொல்ல. ஜோதிடம் உண்மையானா 100% உண்மை, அதுவும் நான் வந்து குறை சொல்லலை. என்னென்னா இதை வந்து தேவையில்லாமல் இந்த வாஸ்துவோட குழப்பறது தான் இது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நான் சுட்டி காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போது ஒரு வாயு முளை கதவு இருக்குது.
ம்.
வாயு முளை கதவுகள் தீராத கடனை கொடுக்கும், பெண்களுக்கு வந்து ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்கிறோம். அதே போல் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கோர்ட்டு கேஸு வழக்குகளையும் கொடுக்கும்னு சொல்கிறோம். அந்த வாயு மூலை கதவுகள் சரியில்லைன்னா நம்ம ஈசானிய மூலையிலையோ இல்லது மத்திய பகுதியிலையோ வாசலை மாற்றி வைக்க முடியும். மாற்றி வச்சாலே உங்களுக்கு 30 நாளில் நம்ம பலன் எடுத்துட முடியும். ஆனால் ஜோதிட கட்டங்களில் எந்த கிரகத்தையும் மாற்றி வச்சு பலன் எடுக்க முடியாது. பரிகாரம் மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த பரிகாரம் உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100% பொய். இந்த பரிகாரம் பண்ணக்கூடியவரே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஈரோடு மாவட்டம் கொடுமுடி போனீங்கன்னா பரிகாரத்துக்குன்னே வரிசையாக உட்காந்துருப்பாங்க, நிறையா சொம்பு வச்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ராமேஸ்வரம் போனீங்கன்னாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒவ்வொரு இந்த பரிகார ஸ்தலத்துலெல்லாம் வரிசையாக அந்த பரிகாரம் செய்யக்கூடிய உட்காந்துருப்பாங்க. அவங்களே இந்த ஒரு 200 ரூபா கிடைக்கும், 300 ரூபா கிடைக்கும், 500 ரூபா கிடைக்குங்கிறதுக்கு போனால் வா வா எங்கிட்ட வா உங்கள்கிட்ட வான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போது அவங்க பரிகாரம் செய்து அவர்களுக்கே பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்க முடியல, வாழ்க்கையில் ஒரு முழுமையான ஒரு முன்னேற்றம் அடைய முடியலன்னா உங்களுக்கு பரிகாரம் செஞ்சு எப்படி அதில் முன்னேற்றம் அடையும்னு நினைக்கிறீங்கன்னு தெரில.
ம்.
இல்லை பரிகாரம் செஞ்சால் பணம் வரும், பரிகாரம் செஞ்சால் கடன் தீரும், இல்லை பரிகாரம் செஞ்சால் திருமணம் நடக்கும்னு நினைக்கிறாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல.
ம்.
பட் இதெல்லாம் வந்து தவிர்த்து இருக்கக்கூடிய வீட்டை 100% சரியான ஒரு வாஸ்து நிபுணரை கொண்டு, அனுபவம் வாய்ந்த வாஸ்து நிபுணரை கொண்டு மாற்றி அமைச்சா அதிகபட்சம் திருமண தடைகளாகட்டும், தொழில் தடைகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள்ளேயே அதற்கான தீர்வு நமக்கு தெரிய வரும்.
ம்.
பரிகாரத்தை நம்பியோ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த கட்டங்களை வச்சு வீடுகள் அமைக்கிறதோ தயவுசெய்து தவிர்த்துங்கிறது தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவிட்டுக்கிறேன்.
சார், எனக்கு இருந்த ஒரு பெரிய கேள்விக்கான பதிலே நீங்க கொடுத்துட்டீங்க சார்.
ம்.
ஏன்னா நிறைய பேரு தெரியாம போய் விழுகிறது இந்த பரிகாரத்துல தான்.
ம். ஆமாங்க.
அந்த கோவிலுக்கு போக சொன்னாங்க, இவ்வளவு ஆயிரம் செலவு பண்ண சொன்னாங்க, இந்த கல் வாங்கி வைக்க சொன்னாங்கன்னு பல விஷயங்கள்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னதுல நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தன்மையா இருந்தது சார். இப்போ ஒரு வீட்டுக்கு போறோம், அங்க வந்து இந்த வாஸ்து சரியில்லைன்னா இதை மாத்தி வச்சா போதும் அப்படின்னு நிறைய பேர் கனவுகளோட வீடு கட்டியிருப்பாங்க.
ம். ம். ஓ! ம். ம்.
கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு வாஸ்து நிபுணர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி வாஸ்து சரியில்லை, இங்க ஒரு பெரிய உயிரிழப்பு ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி ஏன்டா வீடு கட்டணும்னு ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு நிறைய பேர் பண்ணிடுறாங்க.
ம். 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 ம்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? அதாவது வாஸ்து சரியில்லைன்னா இவ்வளவு பெரிய விஷயங்களும் ஏற்படுமா, இல்ல சின்ன மாற்றம் பண்ணா கூட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சார்?
ம். ம். சிறப்பான கேள்வி தான். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வாஸ்து படிக்க வர்றாங்களே, இப்போ நாங்களாம் வாஸ்து வகுப்பு எடுக்கிறோம்.
ம்.
என்னோடய நண்பரும் ரவிரமணாவும் நானும் இந்த வாஸ்துல நீண்ட காலம் பயணப்பட்டிருக்கிறோம். இந்த வாஸ்து பற்றி நிறைய ஆய்வுகள் செஞ்சுருக்கிறோம். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த வாஸ்து படிக்க வர்றவங்கெல்லாம் இந்த 2 நாள் வருவாங்க, இந்த 2 வகுப்பு ஒரு 4 நாள் வருவாங்க.
ம்.
படிச்சுட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்வ கோளாறுல ஏதாவது ஒரு வீட்டை போய் பார்க்கணும், அவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று சொல்லணும்.
ம்.
ஏன்னா அது ஆர்வம்னு தான் சொல்லணும், அவங்களை குறை சொல்கிறது இல்லை, ஆர்வத்தில்.
ம்.
அப்போது அந்த மாதிரி என்னென்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ண தெரியறதில்லை. ஏன்னா ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது அனுபவங்களை பொறுத்து தான் நம்ம வந்து 100% சொல்ல முடியும். இந்த ரெண்டு ஒரு உடனேலாம் சொல்ல முடியாது. அப்போ இந்த வாஸ்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இப்போ அவங்களாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறைய வீடுகளை பார்க்கணும்.
ம். ம்.
எப்போவுமே எந்த ஒரு வீட்லையுமே போன உடனேவே நெகட்டிவாக சொல்லக்கூடாது. இந்த வீட்டில் போனோடனே தலைவன் இருக்க மாட்டார், அல்லது உங்கள் பொண்ணு ஓடி போயிடும், இல்லை ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துருப்பான், இல்லை கடனில் அவ்வளோதான் இவன் மூழ்கி போயிருப்பான்.
ம்.
இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை எப்போவுமே வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து பார்க்குற இடங்கள்ல எடுத்த உடனே சொல்லக்கூடாது.
ம்.
அது ஒரு நாசூக்கா நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன தவறுகள் இருக்குன்னு ஆராய்ந்து நம்மகிட்ட அவங்க கேட்டாங்கன்னா, சரி என்னென்ன இருக்குது, நீங்கள் எதுனாலும் எனக்கு ஓப்பனாக சொல்லுங்கள், நான் எல்லா தவறையும் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சொல்லணும். அதுவுமே வாஸ்துல மாற்ற முடியாதுங்கிறது 100% இல்லை, எல்லாமே மாற்றியமைக்க முடியும்.
ம்.
அப்படியே மாற்றியமைக்க முடியலைனாலும் அதற்கான சொல்யூஷன் இருக்குது. இதை ஒரு அழகாக சொல்லணும்னா, சூரியன் உதிச்சா மறைஞ்சுதான் ஆகணும். அப்போது எப்போவுமே ஒரு கெட்டது நடந்தால் நிச்சயம் நல்லது நடந்தாகணும்.
ம்.
அப்போது நீங்கள் கெட்டது தான் நமக்கு நடக்குது, வாழ்க்கையில் இப்படியே தான் இருந்துருவோம், தோற்று போயிடுவோம், ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறது வந்து நம்மளுடைய ஒரு அறியாமை. அதை மாற்றுங்க, நிச்சயமாக நம்மளால் ஜெயிக்க முடியும். வாஸ்துல 100% தீர்ப்பு இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது இன்றைய வாஸ்து காலகட்டங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடுகள் கிழக்கு அடைபட்டு பக்கத்து பக்கத்தில் ஒரு பொது சுவராக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி வீடுகள்லாம் மாற்றியே அமைக்க முடியாதும்பாங்க.
ம்.
ஆனால் அதை ஈஸியாக மாற்றி அமைக்கலாம். அது எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது பொறுத்து அங்கே வீட்டில் யார் யார் வசிக்கிறாங்க, ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்குமா, இல்லை பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்களா, அந்த வீட்டில் கணவன் என்ன பண்ணுறாங்க, மனைவி என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கான தொழில் முறைகள் என்ன, வாழ்வியல் என்ன, இது எல்லாமே தெரிஞ்சு அதை வந்து ஈஸியாக நம்ம மாற்றி அமைக்க முடியும்.
ம். ம்.
100% பலனும் கிடைக்கும். வாஸ்துல ஜோதிடத்தில் வந்து நிறையா விஷயங்கள் மாற்ற முடியாது. ஜோதிடம் காலக்கண்ணாடி, காலபுருஷ தத்துவம், பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம், மாற்ற முடியாது. காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் வாஸ்துல அப்படி கிடையாது. எவ்வளோ பாதிக்கப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி 100% மாற்றி அமைக்கலாம், 100% பலனும் எடுக்கலாம். அதை மீண்டும் நான் பதிவிட்டுக்கிறேன்.